இந்த டோர்னமெண்ட்டோட last bowl decider match Thurusipatti versus Chettipichampatti. ஆக்சுவலாக துருசிப்பட்டி அதிகமான பிளேயர்ஸ் அவங்க ஓன் டீம் பிளேயர்ஸை வச்சு விளாட்றாங்க. இந்த டோர்னமெண்ட் மட்டும் இல்லை, நிறைய டோர்னமெண்ட்டில் அவங்க ஓன் டீம் பிளேயர்ஸை தான் அதிக அளவில் செட்டிங் மேட்சாக இருந்தாலும் வச்சு விளாடுவாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராஜ்கமல் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் ISPL Vicky. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண துருசிப்பட்டி சிவா. ரெண்டு ஃபீல்டரை வெளில, மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் ஸ்கொயர் லேக்கில் ஒரு ஃபீல்டரையும் வெளில வச்சுருக்காங்க.
தஞ்சாவூர் உஜ்ஜியண்ணன் இவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பைஸில் ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் நோ பால் போட்டிருக்காரு. ஃபுல் டாஸான பாலை தெளிவாக பாலை பார்த்து ஒரு நிக்கு மட்டும் தான் பண்ணி விட்டார். பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது.
வைஸ் என்ற முறையில் 4.
அடுத்த பாலில் விக்கிக்கு முதல்ல ஒரு பாலுக்கு 6 ரன் கணக்காயிடுச்சு.
சாரி
Second one reball free hit ball இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்லாம் வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு. முன்னாடியே வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் போயிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஐயோ நல்ல எஃபர்ட். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் லைனுக்கிட்டே போயிட்டாரு. சர்க்கிளுக்குள்ளே இருந்து விரட்டி போனார். 2 ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
அங்கே காட்டவே தேவையில்லை, அந்த அளவு கான்ஃபிடண்டாக அடிச்சிருக்காரு.
6.
ஒரு 6. முதல் ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சம்பட்டி.
செட்டி பிச்சம்பட்டி அணியினர்
வித்தவுட் விக்கெட் லாஸில் நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை. ரெண்டாவது ஒரு பட ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில் விக்கி. தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரஞ்சித்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் நம்ம ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
கண்டிப்பாக கிளியர் பண்ணும். கிளாசிக்காக விக்கி பேட்டில் இருந்து வர்ற முதல் 6.
6.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் தூக்கி விட்டுருக்காரு.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டரே இல்லை. ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியாக 6ஆன்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
விக்கி பேட்டில் இருந்து வர்ற இரண்டாவது 6. கடைசி 3 பால்ல 16 ரன்னை கொண்டு வந்திருக்காரு விக்கி.
பந்தடித்தால்
ஆக்சுவலாக விக்கி அடித்த போன பால் 6 வந்து அந்த மாடி மேலேயே போய் வந்துடுச்சு. அதை எடுக்கிறதுக்கு போய் பாலை எடுத்துகிட்டு வராங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஐயோ சேஃபா சேஃபா ஃபேஸில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு 2 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. மூணாவது ஒரு படம் மூணாவது நியூ போலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ரூபன். கொஞ்சம் தான் ஸ்லோ ஒயிட்.
அகலப்பந்து
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் செம்ம பாஸாக போயிருக்கு. ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஒரு ஹியூஜ் ஒன் ராஜ் கமல் பேட்டில் இருந்து
இந்த முறை
தெளிவாக. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கு ஃபீல்டர் இல்லை, கேப்பில் தான் வந்திருக்கு, சேஃபாக லேண்டாக இருக்குது. இந்த பால் வரன் போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. லெக் ஸ்பின் அண்டராகவே வந்துச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாலை கணிச்சு அடிச்சிருக்காரு விக்கி அப்படின்னு தான் சொல்லணும். தொலை தூரம் ஸ்கொயர் லெக்கில் அடிக்கப்பட்ட 6.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ரன்கள்.
இப்போ தான் பால் லேண்டே ஆகுது.
6
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல comeback from bowler Ruban. Dot பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
டாட் பால்.
3 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி.
மூட்டி பிச்சம்பட்டி அணியினர்.
ஸ்கோரை நிப்பாட்டாமல் ஒரு ஹியூஜ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாலாவது ஓவர் போட கெவின் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே சீனியர் பிளேயர் விரட்டி வந்துருக்காரு. 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா கீப்பர் ரன்ல அடிச்சு பார்த்துருக்காங்க. ராக்கெட்டு வந்துட்டார். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பவுலரே பாலுக்கு போயிடுறாருன்னு பார்க்கலாம்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ரூபன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரசன்னா. அந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஹியூஜ் ஒன்.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஸோ அவர் எதிர்பார்த்த இடத்துல பால் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தெளிவாக ஆடி இருக்காரு பிரசன்னா.
தம்பி ஓடுங்கடா.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் அந்த பாஸ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
இந்த ஓவரில் ரூபன் எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட். ஒரு 6 அடித்த உடனே கம்பேக் கொடுத்து எடுத்திருக்காரு விக்கெட்டை. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா நீலமணி. இன்சைட் டச் ஆகி போயிருக்கு. பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா 2 ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அருமையாக அடித்தார்.
பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த புல்லை குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு. 2 ரன் விட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. 1 2ஆன்னு பார்க்கலாம். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர், 1 ரன். 4 ஓவருக்கு 65 அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஓவர் போட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கீப்பர் கைக்கு மேலே தான் வந்துச்சு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் வேகமாக போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லக்கி பவுண்ட்ரி நீலமணி பேர்லேருந்து வந்திருக்கு.
4 ரன்கள்.
செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. அம்பேர்ஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
போன பால் விக்கெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக அழகர் ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் சின்ன மிஸ் ஃபீல் நடந்திருக்கு. 2 ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை செம்ம டேக்கன், நல்ல கேட்சை போட்டு வச்சிருக்காரு.
விக்கெட் சிறப்பாக தடுத்தார்.
குயிக்கராக போன பால சூப்பரான ஒரு டேக்கன். ஸோ இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விக்கி அவரோட விக்கெட் இங்கே பறிப்போது.
பவுலருக்கு வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான கேட்ச் ஃப்ரம் அருண். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் 2 மோர் பாலை சந்திக்க வெங்கட் போன மேட்ச்லாம் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பால் செம்ம பாஸாக போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
லாங் ஆஃப் ஃபீல்டர் விரட்டி போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப் போகிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more again up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனுக்கு டைமே கொடுக்காத பந்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. கடைசி ஓவரை அருண். 5 ஓவருக்கு 72 அடிச்சிருக்காங்க CETTIPITCHAMPATTY.
அதனை எதிர்த்து ஆட வேண்டிய துருசிப்பட்டி அணியினர்.
73 டார்கெட் ஃப்ரம் துருசிப்பட்டி. எப்படி பேட்ஸ்மேனா சைக்கிள் தமிழ், நான் சைக்கிள் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண நீலமணி ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு தமிழ்.
4 ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். பேக்கப் ஃபீல்டர் கார்த்திக் இருந்தார்.
1 ஓட்டங்கள் மட்டும்.
இந்த பால் ரன். நீலமணி தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் சிவா. இப்போ ஸ்ட்ரைக்கில் ஓய்டு கோட்டை உரசி போட்டிருக்காரு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நீலமணி கையில் இருந்து வர ஃபர்ஸ்ட் டாட் பால். அவரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். இந்த மாதிரி லென்த் அட்ஜஸ்ட் பண்ணார். லோ கேப்டா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே சேக் செம்ம பாஸாக விரட்டி வந்துருக்காரு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க 2 ரன். முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க துருசிப்பட்டி. ரெண்டாவது ஓவர் பட போலீஸ் கார்த்தி அரந்த சம்பளம் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல நல்ல டேக்கன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
அழகர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோ ஹோயர் சூப்பராக போட்டிருக்காரு. காலில் தான் போட்டிருக்கு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கல. ஒரு ரன் பைஸில் ஓட்டாங்க.
ஒரு
ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. Back to back leg spin. Fifth one இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. அப்டு ஏக்கரா அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க துருசிப்பட்டி.
விக்கெட் என்ற முறையில் சிவா அவர்கள் வெளியேறுகிறார்.
2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஷேக் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த பால் வரன். ஷேக்கோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் எஜ்ஜாகி வந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. உடம்புல போட்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாயிண்டில் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
அது பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பிரசன்னா வாக்கிங் போகிறாரா, ரொம்ப ஸ்லோவாக ஓடிக்க இருக்காரு.
போல.
இந்த பால் 2 ரன். சரி, ஒன்று தான் ஓடி இருக்காங்களா? 2.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பேட்டு மொட்டுருந்துச்சு, உடஞ்சா? ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பேட்ஸ்மேன் கிளியர் பண்ணியிருக்கு.
6.
செகண்ட் இன்னிங்ஸில் வர ஃபஸ்ட்டு 6. 3 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட் இருந்து துருசிப்பட்டி. நாலாவது ஒரு பட வெங்கட். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. ஹியூஜ் ஒன், வீட்டிலே போய் பட்டிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே 6 அடிச்சிருக்காரு.
6.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 1 2ன்னு பார்த்தா 2 ரன் ட்ரை பண்ணுறாங்களா? சேக் குயிக்கிற பாலுக்கு போயிட்டாரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலண்டான throw. Next one dot ball. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு சைட் போயிருக்கு. சேக் வந்திருக்காரு. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் போட்டு பேட்ஸ்மேனை ஏமாத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சுட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டை காத்திருக்காரு. வரன். 4 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் பட ரக்கி பாய் ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ரன் ஓடலை, dot ball. Second one again ஒரு ஃபுல் டாஸ். பின்னாடியே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் விக்கி. ஒரு ரன் ஓட்டாங்க. அவரோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தியை தாண்டி போயிடுச்சு. ஒரு 6.
6.
கடைசி ஓவரில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. இந்த பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற இரண்டாவது 6 அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்தது அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
அவரோட ஃபோர்த் ஒன் அகைன் எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த ஓவரில் பவுண்டரி நினைக்கிறேன்.
4 ஓட்டங்கள்.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. அவரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு புல் டாஸ். இந்த முறையை எடுத்து அடிச்சிருக்காரு. சேக்கெல்லாம் தாண்டி போயிடுச்சு. 6. கடைசி 3 பாலில் 16 ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
6.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறையை எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிருச்சு. கடைசி 4 பாலில் மொத்தமாக 20 ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
4 ரன்கள்.
கடைசியில் நல்லா கேமே ஆடி கொடுத்தாரு. ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு நாலாவது அணியாக ப்ரைஸை குவாலிஃபை பண்ணுறாங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.